அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். காவடி பாடல். வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. உள்ளம்பு வந்துன்னை காண வந்தோம், உள்ளம்பு வந்துன்னை காண வந்தோம். தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி, தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம், தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம், தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. சரவண பொய்கையிலே நீராடி எழுந்தோம், சந்தோஷமாய் காவடியை தூக்கி கொண்டு நடந்தோம். சரவண பொய்கையிலே நீராடி எழுந்தோம், சந்தோஷமாய் காவடியை தூக்கி கொண்டு நடந்தோம். அரோகரா கோஷம் போட்டு ஆனந்தம் மிகுந்தோம், அரோகரா கோஷம் போட்டு ஆனந்தம் மிகுந்தோம். கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா என்று அரோகரா கோஷம் போட்டு ஆனந்தம் மிகுந்தோம். ஆறுமுக வேலனே உன்னிடம் சரண் புகுந்தோம், ஆறுமுக வேலனே உன்னிடம் சரண் புகுந்தோம். ஆறுமுக வேலனே உன்னிடம் சரண் புகுந்தோம். வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம், உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம். தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி, தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. பட்டாடை தனையழகாய் அணிந்து பவளமுத்து மணியாரம் புனைந்து. பட்டாடை தனையழகாய் அணிந்து பவளமுத்து மணியாரம் புனைந்து.
கொட்டு மேளம் முழங்க தேரில் அமர்ந்து, கொட்டு மேளம் முழங்க தேரில் அமர்ந்து, கோலாகலத்துடன் வருகின்றாய் சிந்தை கனிந்து, கோலாகலத்துடன் வருகின்றாய் சிந்தை கனிந்து, கோலாகலத்துடன் வருகின்றாய் சிந்தை கனிந்து. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம் தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம் தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி, தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. தாங்கியுள்ளாய் கரத்தினிலே சேவற்கொடி, தரணி எங்கும் தழைக்கு முன்னால் சாகுபடி. தாங்கியுள்ளாய் கரத்தினிலே சேவற்கொடி, தரணி எங்கும் தழைக்கு முன்னால் சாகுபடி. நீங்குமையா நின் அருளால் நோய் நொடி, நீங்குமையா நின் அருளால் நோய் நொடி, எமக்கு நிழல் வழங்கும் நின் புனித சேவடி, எமக்கு நிழல் வழங்கும் நின் புனித சேவடி, எமக்கு நிழல் வழங்கும் நின் புனித சேவடி. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. வள்ளி தெய்வானை நாயகா உனக்கு துள்ளி வருது புள்ளி மயில் காவடி. உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம், உள்ளம் உவந்துன்னை காண வந்தோம், தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி, தெள்ளு தமிழ் சந்தங்கள் இசைத்தபடி. நன்றி, வணக்கம்.